ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 01.05.2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. அதிகாலை 3:10 பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் உத்திராடம். அதிகாலை 1:42 பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மன அழுத்தம் விலகக்கூடிய நாள். அதாவது மன அழுத்தங்களும் ரண வேதனைகளும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காயங்கள் இல்லாமல் கனவு காணலாம், கஷ்டங்கள் இல்லாமல் வெற்றி காண முடியாது என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இந்திர நீளம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XL.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய அசாத்தியமான திறமைகள் வெளிப்படக்கூடிய, அற்புதமான மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, சிந்திச்சு செயல்பட்ட காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறத விட சிந்திக்காமல் செயல்பட்ட காரியத்தில் கூட வெற்றிகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பஞ்சமாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு மிக மிக சாதகமாக, அதுவும் லாபஸ்தானத்தில் அமைப்பு இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்று என்பது மதியின் கையில் இருக்கிறது, நாளை என்பது விதியின் கையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தண்டு மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தனம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தான தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு தனம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பாக்கியாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, தன சம்பாத்தியம் பெருகக்கூடிய, உங்களுக்கான வருமானம் மட்டுமல்லாது உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில காரியங்கள் நாடி வரும். ஆனால் நல்ல காரியங்களை நாம் தான் தேடிச் செல்ல வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ராஜராஜேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி பெருமையான சூழல்களை அருமையாக சந்திக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். ஆசிரியர் பணியில் உள்ளவர்களுக்கு அனுமானமில்லாத ஆதாயம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேமிப்பு என்பது நமக்கு வரும் பாதிப்பை தவிர்க்கும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க ராமலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு விதண்டாவாதம் விலகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு பேச்சு எடுத்தாலும் அந்த பேச்சில் தேவையில்லாத வாதங்கள் அல்லது தேவையில்லாத வேண்டாத விவாதங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விவாதங்கள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது வாக்கு ஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால எந்த நேரத்தில் எதை பேசணுங்கிற பக்குவம் இருந்துகிட்டு இருக்கும். சில நேரங்களில் பணிவு, பல நேரங்களில் துணிவு அப்படிங்கிறது மிகுதும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசிய பின்பு வருந்துவதை விட பேசுவதற்கு முன்பே யோசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சீதா லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய, மகிழ்ச்சியான செய்திகளை சந்திக்கக்கூடிய, குடும்பத்தில் நிகழ்காலம் மட்டுமல்லாது எதிர்கால திட்டங்களுக்கு ஒற்றுமையாக திட்டம் சீடக்கூடிய அல்லது ஒற்றுமையான செயல்பாடுகள் இருக்கக்கூடிய, விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிறரை நம்பி வாழ்பவருக்கு வறுமையின் பிம்பம் மாறாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அகிலாண்ட நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நெகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதாவது நெகிழ்ச்சியான அல்லது மகிழ்ச்சியான சூழல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்பத்தாரின் அன்புதான் குதூகலத்தின் பண்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மகா துர்க்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது முன்னேற்றமான சிந்தனைகளும் முதிர்ச்சியான சிந்தனைகளும் வெளிப்படக்கூடிய சூழல் இன்றைய நாளில் உருவாகும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட ஒரு சில காரியங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவர்களுக்காக வாழ்வதுதான் கற்றவர்களுக்கு அழகு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க துவி முக கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் விலகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத இன்னல்களும் தேவையில்லாத துன்பங்களும் தேவையில்லாத துயரங்களும் தானாக விலகக்கூடிய மேலான சூழல் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். தொழில் ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க கௌசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது தளர்ந்து போன வாழ்க்கையில் எழுந்து நின்று செயல்படக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். கிராமப்புறத்தில் விவசாயம் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானமான ஒரு விளைச்சல் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நமக்கான சிறப்புக்கு நாம் தான் பொறுப்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீங்காத துன்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நிம்மதியோடு சேர்ந்து நிதி கிடைக்கக்கூடிய நாளாகவும், சொந்த பந்தங்களில் உங்களுக்கான தகுதி மிகுதியாகக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பட்ட துன்பத்தை விட பெற்ற அனுபவம் சிறந்தது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சென்ன மல்லீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊக்கங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்துக்கு ஏக்கப்பட்டீங்களோ ஏக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ஊக்கமான செயல்பாடுகள் மூலமாக உயர்வான வகையில் நிறைவேறக்கூடிய தருணங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிவு இல்லாதவருக்கு வெற்றியின் தயவு கிடைக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க முத்தாரம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.